ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து போலீஸ் சரவணன் வந்து ஃபோன் பண்ணுறாரு கார்த்திக்கு. நீங்கள் வாங்க, உங்ககிட்ட வந்து நான் தனியாக பேசணும், ஒரு ரகசியம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கார்த்தியும் போகிறாரு. போனோன்னே கீதாவை பற்றின உண்மை எல்லாமே சொல்கிறாரு. கார்த்தி வந்து என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்க நம்பாமல் யோசிக்கிறாரு. அப்போ வந்து ஃபோட்டோவை வந்து அவர் மொபைல்லேருந்து காட்டுறாரு. இவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் என்ன செய்கிறதுனே தெரியாமல் வீட்டுக்கு கிளம்பி வராரு. வந்து கீதா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது கீதா வந்து ரொம்பவே கோவமாகறாங்க. நான் வந்து கண்டிஷனில் தானே வந்தேன், என்னை யாருன்னு நீங்கள் கேட்கக்கூடாது, என் பேர் என்னன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன்ல, அப்புறம் திரும்ப எதுக்கு பேரெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு நான் சொல்லவா, நீங்கள் உங்கள் பேர் வந்து கீதா, நீங்கள் வந்து கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கீங்க, ஒரு பொலிட்டீஷியனோட ஃப்ரெண்டோட பையனை வந்து கொன்னுட்டு தானே வந்திருக்கீங்க, உங்களை வந்து போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, அந்த நேரம் நீங்கள் தப்பிச்சு வரும்போது தான் என் காரில் அடிபட்டு விழுந்துட்டீங்க, நான் உங்களை தீபான்னு நினச்சி தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன், ஒரு கொலையை பண்ணிவிட்டு அதிலேருந்து தப்பிக்கிறதுக்காக கீதா மாதிரி நடிக்கிறதுக்காக இங்கே வந்து நீங்கள் தங்கியிருக்கீங்க அதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் வ என் பேர் வந்து கீதா தான், நான் வந்து கர்நாடகாவில் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன், பிஸ்னஸ் தான் என்னோடய லைஃபே, என்னோடய ஆம்பிஷனே பிஸ்னஸ்க்காக ஓடிட்டு இருக்கிறது தான் என்னோடய வேலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சோகம் நடந்துச்சு, அதனால தான் நான் இப்படி குற்றவாளியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து இவங்க என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போமேன்னு கேட்குறாரு. அப்போ வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா, நான் பாசமாகவும் அன்பாகவும் வளர்த்தேன், அவள் வந்து பொலிட்டீஷியனோட ஃப்ரெண்டோட பையனை வந்து லவ் பண்ணா, அவன் ஆனால் இவளை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி இவளை ஏமாற்றி ரேப் பண்ணி கொன்னுட்டான், இதை வந்து என்னால் தாங்கிக்க முடியல, நான் என்ன பண்ணேன்னா நானும் அவன் அப்படியேப்பட்ட ஒருத்தனை வந்து இங்கே இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனை என் கையாலே கொன்னுட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அந்த பக்கம் அபிராமியும் மீனாட்சியும் வந்து கார்த்தி தீபா கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி ஆகணும், கோயிலில் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிடணும், அவங்க வந்துட்டு சொன்னால் தானே ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமலே கோயிலில் கூட்டிட்டு போய் எல்லார் முன்னாடியும் தாலி கட்ட வச்சிட வேண்டியதான், கார்த்தி கையில் கொடுத்து தீபாவுக்கு கட்டவை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கல்யாண ஏற்பாடு பண்ண வேலையை பார்க்குறாங்க. இந்த பக்கம் கீதா வந்து எல்லா உண்மையுமே கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. நான் செஞ்சது வந்து கொலை கிடையாது, வதம். இப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து சட்டத்தில் வந்து தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லி பிடிச்சி கொடுத்தா அவன் வந்து வெளியில் வந்துடுவான், அதனால தான் நானே வந்து என் கையால் அவனை கொலை பண்ணேன். இப்போ நீங்களே சொல்லுங்கள் சார், சட்டத்தோட பிடியில் வேணால் நான் செஞ்சது தப்பாக இருக்கலாம், ஆனால் ம மனிதநேயம்படி நான் செஞ்சது வந்து சரிதான். கீதா வந்து கார்த்திகிட்ட நடந்த எல்லாத்தையுமே ஒரு பக்கம் சொல்லி முடிக்கிறாங்க. அதோட முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.